ப்ளீஸ் அந்த வழி இருக்கு.
ஏய் போறோம் பொறுவா பொறுவா. ஆ என்ன ரைட்ஸ் இருக்கு வீடியோ எடுக்க? கோச் ஒரு ஆள், கிரிக்கெட் ஃபுட்பால் கோச் ஒரு ஆள், அவருக்கு பேர் வந்து அலன். அவர் வந்து ஒரு சீனியர் பிள்ளைகள், அதாவது பிள்ளைகளை வந்து வன்புணர்வு, அதாவது ஏன்னா நாங்க நம்பி தான் பிள்ளைகளை விடுறோம். சார் டீச்சர்ஸை நம்பி தான் நாங்க பிள்ளைகளை விடுறோம். அவ எத்தனையோ மனத்தியாலும் அத்தை ஒன்றும் கட்டலையேப்பா, பிள்ளை சாப்பிடாம வச்சிருக்கிறீங்க. போலீஸின் வாகனத்தை கொண்டு வந்து விட்டு பிள்ளைகள் அவளத்தையுமே ஒரு ரூமுக்குள்ள போட்டு போலீஸ் வச்சுக்கிறான். பிள்ளைகள் அள அள ஒன்றரையில இருந்து இப்ப இத்தனை மணின்னு உங்களுக்கே தெரியும், நாலரை நாலரை மணி மட்டும் போலீஸ் நிக்கிறான். கொஞ்சம் பொறு, கொஞ்சம் வாரேன்.
பிள்ளைய கூட்டிட்டு போவோம். விட்டுட்டாங்க. பிள்ளைய கூட்டிக்கொண்டு போவோம்.
பொறுவா. ஆ என்ன ரைட்ஸ் இருக்கு வீடியோ எடுக்க?
ப்ளீஸ் அந்த வழி இருக்கு.
ஏய் பொறு பொறுவா பொறுவா. இது எவ்வளவு தூரம் போனாலும் பரவாயில்ல இந்த பிரச்சனை.
ப்ளீஸ்
அத்தை ஒன்றும் கட்டலையேப்பா, பிள்ளை சாப்பிடாம வச்சிருக்கிறீங்க. கொஞ்சம் பொறு, கொஞ்சம் வாரேன்.
பிள்ளைய கூட்டிக்கொண்டு போவோம். விட்டுட்டாங்க. பிள்ளைய கூட்டிக்கொண்டு போவோம்.
பொறுவா.
விட்டுட்டாங்கம்மா.
இங்க இது சரி, நான் போறேன், விடுங்க, ஒருக்கா வாரேன். அத்தை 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 வரைய இல்லை, ப்ளீஸ் வாங்க, விடுங்க, வாரேன். இங்க சரியா?
விளையாட்டு பயிற்றுவிப்பாளர் ஒருவரால் பதினாறு சிறுவர்கள் பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கப்பட்டதாக கூறப்படும் சம்பவமானது கிளிநொச்சியில் உள்ள பாடசாலை ஒன்றில் பதிவான நிலையில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, பாடசாலை ஒன்றின் சிற்றூழியராக பணியாற்றும் ஒருவர் விளையாட்டு ஒன்றின் பயிற்றுவிப்பாளராகவும் செயல்பட்டு வருகிறார். அவரிடம் குறித்த விளையாட்டு பயிற்சிக்காக சென்ற பத்து தொடக்கம் பதிமூன்று வயதுக்குட்பட்ட சிறுவர்களில் பதினாறு பேரை அவர் பாலியல் ரீதியாக துஷ்பிரயோகத்திற்கு உள்ளாக்கியுள்ளார். இவர்களை பயிற்றுவிப்பாளர் மலசல கூடத்திற்கு அழைத்து சென்று துஷ்பிரயோகத்திற்குள்ளாக்கியுள்ளதாக பெற்றோர் குற்றம் சாட்டியுள்ளனர். குறித்த சம்பவத்தால் பாதிக்கப்பட்ட சிறுவர்களில் சிலரின் நடத்தைகளில் மாற்றம் மற்றும் கல்வியில் திடீர் பின்னடைவு என்பவற்றின் அடிப்படையில் கவனம் செலுத்திய போது ஆரம்பத்தில் இரண்டு சிறுவர்கள் மூலமே விடயம் வெளிச்சத்துக்கு வந்துள்ளது. இதன் அடிப்படையில் விசாரணைகளை மேற்கொண்ட போது குறித்த பயிற்றுவிப்பாளரால் பதினாறு சிறுவர்கள் இவ்வாறு துஷ்பிரயோகத்திற்குள்ளான அதிர்ச்சி தகவல்கள் வெளிவந்துள்ளன. இதனையடுத்து பாடசாலை நிர்வாகம் மற்றும் சிறுவர் நன்னடத்தை அதிகாரிகள் விசாரணைகளை மேற்கொண்டு அதன் அடிப்படையில் போலீசாரின் கவனத்திற்கு விடயம் கொண்டு செல்லப்பட்ட நிலையில் நேற்றைய தினம் கிளிநொச்சி போலீஸ் நிலையத்திற்கு பெற்றோர் மற்றும் பாடசாலையின் அதிபர், ஆசிரியர்கள் அழைக்கப்பட்டு அவர்களிடம் வாக்குமூலம் பெறப்பட்டுள்ளது. வாக்குமூலத்தின் அடிப்படையில் தொடர் சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை சந்தேக நபரை இதுவரை கைது செய்யாத போலீசார் பாதிக்கப்பட்ட சிறுவர்களை குற்றவாளிகள் போல் நடத்துவதாக பெற்றோர் கவலை தெரிவித்துள்ளனர். கடந்த புதன்கிழமை பாடசாலைக்கு சென்ற போலீசார் சிறுவர்களை மாலை நான்கு மணி வரை அறையொன்றில் அடைத்து வைத்துள்ளதோடு அவர்களை போலீஸ் வாகனத்தில் போலீஸ் நிலையம் ஏற்றிச் செல்ல முற்பட்டுள்ளனர். இதனால் சிறுவர்கள் பயத்தில் அழுதுள்ளனர். மாலை நான்கு மணி வரை மதிய உணவு கூட இன்றி சிறுவர்களை போலீசார் பாடசாலையின் அறையொன்றில் அடைத்து வைத்துள்ளனர். இதனையடுத்து பெற்றோர்கள் போலீசாரிடம் முரண்பட்டுள்ளனர். தங்கள் பிள்ளைகள் குற்றவாளிகள் அல்ல, அவர்கள் பாதிக்கப்பட்ட சிறுவர்கள், எனவே அவர்களின் உளவியலை புரிந்து கொண்டு போலீசார் நடந்து கொள்ள வேண்டும் என வலியுறுத்தியதோடு விசாரணைகளுக்காக பிள்ளைகளை தாம் அழைத்து வருவதாகவும் போலீஸ் வாகனத்தில் ஏற்றிச் செல்ல அனுமதிக்க முடியாது எனவும் தெரிவிக்கவே அங்கிருந்து போலீசார் விலகிச் சென்றுள்ளனர். இந்த சம்பவம் பெற்றோர்களின் மத்தியில் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.
இது கனிஷ்டா பள்ளிக்கூடம் கிளிநொச்சி மகாவித்தியாலயத்தில் வந்து ஒரு சின்ன ஒரு பிரச்சனை நடந்தது. அதுல இன்றைக்கு எந்த ஒரு மகனும் இதுல இன்வால்வ் ஆயினது. என்னன்னு சொன்னா, இன்றைக்கு கோச் ஒரு ஆள், கிரிக்கெட் ஃபுட்பால் கோச் ஒரு ஆள், அவருக்கு பேர் வந்து அலன். அவர் வந்து ஒரு சின்ன பிள்ளைகள், அதாவது பிள்ளைகளை வந்து வன்புணர்வு, அதாவது என்ன சொல்றது, பிள்ளைகள ஒரு கேவலமான செயற்பாடு, குழந்தைகளை நாங்க நம்பி விடைக்குள்ள அது ஒரு கேவலமான செயற்பாடு செய்து பிள்ளைகள் சரியான கஷ்டப்பட்ட நிலையும் அது அதுக்கு அதுக்குள்ளேயும் பேரண்ட்ஸ்கிட்டையும் சொல்ல விட்டத்துல அந்த ஒரு பிரச்சனையை பேரண்ட்ஸ்கிட்ட சொல்ல இல்லாம அதை திருப்பி ஒவ்வொரு பிள்ளையும் வந்து சின்ன சின்ன சொல்ல நாங்களும் சரி சார் தானே, சார் வந்து ஒரு கட்டிப்பிடிக்கிறது வந்து ஒரு சாதாரணமான ஒரு செயற்பாடு. அப்ப சார் கட்டிப்பிடிக்க நாங்க அதை யோசிக்க மாட்டோம் என்னண்டு, சரி ஓகே அது சார் தானே கட்டிப்பிடிக்கிறாரு நாங்க வந்து அதை ஒரு சாதாரணமா தான் விடுவோம். ஏன்னா நாங்க நம்பி தான் பிள்ளைகளை விடுறோம், சார் டீச்சர்ஸை நம்பி தான் நாங்க பிள்ளைகளை விடுறோம். அவ எத்தனையோ மனத்தியாலும் அப்படியான நிலையில அலன் வந்து இப்படி செஞ்சது வந்து சரியான ஒரு தவறு. அது மட்டும் இல்லாம கடைசியா இப்ப நடந்த சம்பவம் இவ்வளவு இஷ்யூ வாரதுக்கு ஒரே ஒரு ரீசன் வந்து ஒன்று, இதுல இந்த மகனும் இதுல இன்வால்வ் ஆகினதால நான் சொல்றேன். இன்றைக்கு நான் இப்ப பள்ளிக்கூடத்துல நான் இவ்வளவு வாக்குமூலம் கொடுக்குறேன், இது எவ்வளவு பிரச்சனை ஆனாலும் பரவாயில்லன்னு தான் கொடுக்குறேன். என்னடா இதே மாதிரி இனி ஒரு பொம்பளை பிள்ளை பாதிக்கப்பட்டிருந்தா இதுல எவ்வளவு பிரச்சனை நடந்திருக்குமாண்டு இந்த இதுல பாக்குற ஆட்களுக்கும் தெரியும். அதே மாதிரி இனி இனி வரப்போற சம்பவத்தை தடுக்கணும்னு நாங்க இதுக்கு கட்டாயம் ஒரு முடிவெடுக்கணும். இப்படி எவ்வளவோ நடந்துட்டுது, இதுக்கு மிஞ்சி எதுவுமே நடக்கக்கூடாதுன்னு சொன்னா நீங்க கட்டாயம் இதுக்கு ஒரு முடிவு எடுத்தே ஆகணும். இன்றைக்கு வந்து தப்பா ஒரு பிள்ளையோட செயற்பட்டாலும் அந்த பிள்ளை போய் பேரண்ட்ஸ் கிட்ட சொல்லி அதுக்கும் ஒரு கேவலமான செயற்பாடு, இதை விட மோசமா யாருக்கும் நடக்காது. அப்படி ஒரு செயற்பாடு செஞ்சு அந்த பிள்ளை போய் தாயிட்டு சொல்லி தாய் வந்து கனிஷ்ட மகாவித்தியாலயம் கிளிநொச்சி மகாவித்தியாலயம் ஒரு ஃபேமஸான பாடசாலை, அந்த பாடசாலையில பிரின்சிபல்கிட்ட வந்து சொல்லி அந்த பிரின்சிபல் மூலம் போலீஸுக்கு நியூஸ் போய் போலீஸ் வந்து ஒரு மக்களை மக்களாகவும் பார்க்கல, சிறுவர்களை சிறுவர்களாகவும் பார்க்கல. அப்படி ஒரு நிலையில இங்க வந்து அதாவது கனிஷ்டா மகாவித்தியாலயத்துக்குள்ள போலீஸின் வாகனத்தை கொண்டு வந்து விட்டு பிள்ளைகள் அவளத்தையுமே ஒரு ரூமுக்குள்ள போட்டு போலீஸ் வச்சுக்கிறான். பிள்ளைகள் அள அள ஒன்றரையில இருந்து இப்ப இத்தனை மணின்னு உங்களுக்கே தெரியும், நாலரை நாலரை மணி மட்டும் போலீஸ் நிக்கிறான். என்ன ரிப்போர்ட்டர் வீடியோ எடுக்க சொன்னவர், அதால நான் வீடியோ எடுத்தேன். நான் வீடியோ எடுக்க பிள்ளைகளை வந்து உள்ளுக்கு என் பிள்ளைய நான் ரூமுக்கு ரெண்டு இழுக்க போலீஸ் வந்து என் போனை பறிச்சுட்டு என்ன அடிச்சவர் வேணும்ல, இந்த கையை பாருங்க கை கண்டி இருக்கு, சரி என்ன வந்து இழுத்து பிடிச்சிட்டு எனக்கு அடிக்க கையோங்கினவர், என் போனை பறிச்சு உடைக்க வந்தவர். சரியா, அது அதான் நடந்த சம்பவம். இப்படி முழு பெற்றோருக்குமே சம்பவம் நடந்தது. சரி, இதுக்கு நீங்க கட்டாயம் சார் ஒரு ஆக்ஷன் எடுத்தே ஆகணும். இது எவ்வளவு மினிஸ்ட்ரிக்கு போனாலும் எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்ல, நான் வந்து வாக்குமூலம் கொடுப்பேன். இப்படி இனி எந்த ஒரு சம்பவமே பொம்பளை பிள்ளை, இது ஒரு ஆம்பளை பிள்ளைக்கு நடந்திருக்கு, இதுவே எங்களோட ஒரு பொம்பளை பிள்ளைக்கு நடந்திருந்தா ஒவ்வொரு தரம் உங்களோட மனநிலையில யோசிச்சு பாருங்க, ஒரு பொம்பளை பிள்ளைக்கு நடந்திருந்தா எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருந்திருப்பீங்கன்னு வந்து உங்களோட மனநிலையால யோசிச்சு இதுக்கான ஒரு முடிவு எங்களை கட்டாயம் வேணும். எங்களோட பிள்ளைகளை பாதுகாக்கிறது பேரண்ட்ஸுக்கு, வீட்டுல பேரண்ட்ஸ்ண்டா அதுவே பாடசாலையில எங்களுக்கு சமூகம் டீச்சர்ஸ்ன்றதான்.
அதை நம்பி தான் நாங்க விடுறோம். அதால இதுக்கான ஒரு முடிவெடுத்து தரணும்னு மிகவும் தாழ்மையாக கேட்டுக்கொள்கிறோம்.
குற்றவாளி அரெஸ்ட் பண்ணாமல்.
இதை விட குற்றவாளியை வந்து அரெஸ்ட் பண்ணாம நாங்க இந்த பிரச்சனையை விடக்கூடாது. ஏன்னா குற்றவாளியை அரெஸ்ட் பண்ணாட்டி இதுக்கு மேலையும் அவர் எவ்வளவோ பிரச்சனை எவ்வளவோ பிரச்சனை மீண்டும் மீண்டும் செய்து கொண்டே இருப்பார். அதுல கண்டிப்பா குற்றவாளியை அரெஸ்ட் பண்ணணும். முறைப்படி இது குற்றவாளியை அரெஸ்ட் பண்ணி விசாரிக்க வேண்டிய இடத்துல பிள்ளைகளை வந்து ஒரு கைதியா விசாரிச்சிருக்கணும். அது மிகவும் தவறு. அதால இதுக்கான ஒரு முடிவை நீங்க தான் பெற்று தரணும். தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.